ஹாய் தங்கமே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத பதிவிடணும், கண்டிப்பா பதிவிடணும். ஏ எங்க லீலாக்கா என்ன சமைச்சிச்சு எனக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஆஹா, உருளைக்கிழங்கு, கிழங்கு, கிழங்கு இல்லை கிழங்கு, சூப்பர். உப்பு தான் கம்மி. தான் நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம்ல, சமைக்கிறது தான் கஷ்டம். தங்கம் ஒரே ஒரு நிமிஷம். அப்புறமேட்டு சாப்பாடு கொஞ்சம் வச்சுட்டு, ஓகே thank you. சாப்பிட்டு ஒரு நாள் தான் ஆச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாமா? ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த சுட சுட சாப்பாடு வைக்கும்போது அந்த ஒரு சாய் விவசாயத்துக்கு நன்றி சொல்லிட்டு, உம் தெய்வங்க, இந்த விரதம் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? அந்த சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்றது வந்து லைஃப்ல இதே கரண்டியில எடுத்துடலாம். இன்னைக்கு இதுக்கு ஒரு ரீல்ஸே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சாம்பார் வடைக்கும் போட்டேன், அது கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். ஸோ இது நமக்கு என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னா எம்மி டேஸ்ட். யார் யாருக்கு மாங்காய் பிடிக்கும்? எப்படி ஒரு சீசன்னாலும் எங்க வீட்டுல அவர் வாங்கி கொடுத்துருவார் மாங்காய். இன்னைக்கு வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம் வேணாங்க, உங்களுடன் எங்க வீட்டு சமையல். இன்னைக்கு எங்க வீட்டு சமையல் என்னன்னு பார்க்கலாம். அப்படி அப்படி வச்சுக்கலாம். ஓகே, எங்க வீட்டு சமையல் அடிபொலி அடிதூள். தங்கம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சுண்டக்காய். நம்ம தான் ஏதாவது ஒண்ணு இருக்குமே, மாங்காய் சுண்டக்காய். ஐயோ இன்னைக்கு சுண்டக்காய் லைட்டா கசக்குதே. என்ன கீழே வச்சிருக்காங்க? ஒரு ரப்பர் பேண்ட் என்ன ஆட்டம் காமிக்குது பாருங்க. ஒரு பேண்ட் இருக்கு, அந்த ஆட்டம் காமிக்குது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் இன்னைக்கு விரதம் விடுவீங்க, சமையல்லாம் முடிச்சு. எங்க வீட்டுல இன்னைக்கு பூஜை முடிஞ்சிச்சு. எங்க அண்ணிலாம் இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு வந்து விரதம், திருக்கல்யாணம் முடிஞ்சுதான் சாப்பிடுவாங்க. நான் இப்ப ஷூட்டு கிளம்பிடுவேன். நான் ஒரே ஒரு நாள் தான் இருந்தேன், அவ்வளவுதான். ரொம்ப பவர்ஃபுல் டே நேத்து. வா, செம்மையா இருந்துச்சு. நேத்து நான் டிவிலே பார்த்துட்டேன், நியூஸ்லேயே பார்த்தேன், அப்படியே லைவ். பரவாயில்ல, இப்ப யூடியூப்ல லைவ் போட்டுறீங்க நியூஸ் எல்லாம், நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் யூடியூப்ல லைவ் போட்டாங்களா, ஹாப்பியா பார்த்துட்டேன் எல்லாத்தையும். நேற்று வரும்போது திருச்செந்தூர் முருகரோட சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. சிறுங்கசப்பு இல்லை, பெருங்கசப்பு. சாம்பாரே ஸ்பாயில் பண்ணி விட்டுருச்சே. கொஞ்சம் புளி ஜாஸ்தி போடணும், தெரியாம போட்டாங்க எனக்கு. நல்லா தான் இருக்கு. கசப்பு என்னங்க, இனிப்போ கசப்போ துவர்ப்போ எல்லாத்தையும் சாப்பிடுவோம். இதான் லைஃப். எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கணும்னா எப்படி கோபால் முடியும்? அப்பப்போ ஒரு பாரங்கள் தூக்கி தானே ஆகணும். அந்த மாதிரி தான் கஷ்டங்கள் மகர் வரும்போது நகர்ந்து போயிட்டே இருக்கணும். இதை கடந்து போகணும், இதை கடந்து போகணும். அதுதான் லைஃப்ல. இதை கடந்து போயிடலாம்டா, எப்படியாவது இந்த கஷ்டத்தை கடந்துருவோம்டா, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா கடந்துருவீங்க. ஒரு காலம் வரும்போது அந்த கஷ்டம் நம்ம கஷ்டமாவே தெரியாது, சிரிப்பு வரும். ச்சே, இந்த ஒரு கஷ்டத்துக்காக நம்ம வந்து இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டோம். நிறைய பேருக்கு கஷ்டம்ன்ற அர்த்தம் என்னன்னே தெரியுதா தெரியலையான்னு புரியல. தேவையே இல்லாத கஷ்டத்தெல்லாம் ஏன் தேவையே இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் கஷ்டமா நினைக்கிறேன். நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் வர்த்தே இல்லை, வர்த்து இல்லைன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸே முக்கியமே இல்லை. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பெருசாக்கிடலாம். கண்டுக்க கூடாது, பார்க்க கூடாது. சாப்பிட்டோமா, அடுத்து நம்ம வேலை என்ன? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, நமக்கு பினான்சியல்னு ஒண்ணு வரும் பாருங்க. அந்த பினான்சியலை சமாளிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடணுமே தவிர்த்து, நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா எப்படி சமாளிப்பீங்க? நினைச்சு பாருங்க. நம்ம சோர்ந்துட்டோம்னா எப்படி எந்த விஷயத்த சமாளிக்க முடியும்? உடம்பா இருந்தாலும், குழந்தைங்க ஒரு படிப்பா இருந்தாலும், குழந்தைங்க நம்ம அழுதுட்டே இருந்தா குழந்தை அழுவுமா? வீடு அழுவும்ல. ஒரே ஒரு விஷயம் எதுக்கு தெரியுங்களா நம்ம அழுவணும்? இழப்பு. அது ரொம்ப பாரம். அந்த இழப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அது கஷ்டம். இன்னைக்கு இருந்தவங்க நாளைக்கு நம்மளோட இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது, நம்மளோட இன்னைக்கு இல்லையே நேத்து இருந்தவங்கன்ற போது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது ஒண்ணுதான் நமக்கு வலிக்கணுமே தவிர்த்து. இப்ப பாருங்களேன், உங்களுக்கு உடம்பு படுத்துதா, சளி ஜுரம், படுக்காதீங்க. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உக்காந்து வாய்க்கு பிடிச்சதை நம்மளே செஞ்சு சாப்பிடும் போது அந்த உடம்பு ஏத்துக்கும். செய்ய முடியலனாலும் சொல்லி யார்கிட்டயா சொல்லி செய்ய சொல்லும் போது நீங்க உட்காந்து பக்கத்துல பாருங்க. நிறைய பேர் என்ன தெரியுங்களா தப்பு பண்றாங்க, பெட்ரூம்லயே படுத்துட்டு பெட்ஷீட்டே இழுத்து போட்டுட்டு, வேணாம் தங்கம், வெளியே வா தங்கம், எந்திரி தங்கம், எல்லாம் சரியா போயிரு தங்கம், நமக்கு முருகர் இருக்கார் தங்கம், நீங்க என்ன கடவுள் கும்பிட நினைச்சுக்கோ தங்கம். லைஃப்ல ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது தங்கம். இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய விஷயம்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு மட்டும் கொடுத்தா போதும். ஒரு கல்யாணமா அது பயங்கர பொறுப்பு, ஒரு கிரகப்பிரவேசமா அது பொறுப்பு, ஒரு வீட்டு கட்டுறோமா அது பொறுப்பு, அதுதான் இம்பார்ட்டன்ஸ். சின்ன சின்ன கவலைக்கெல்லாம் பெரிய லெவல், அதாவது ஈகோ, அந்த ஈகோவை தூக்கி போடு தங்கம். யாருக்குதான் தங்கம் உடம்புல பிரச்சனை இல்ல, மனசுல பிரச்சனை இல்ல, எல்லாமே பிரச்சனை பிரச்சனைன்னா அப்புறம் அடுத்த நாள் எப்படி ஓடுறது, உடம்பு எப்படி இருக்கும் தங்கம்.
முடி கொட்டுது, முடி வளர மாட்டேது, ஃபேஸ் ஷைனிங்கே இல்லை, உடம்பு டல்லா இருக்கு, உடம்பு போட்டுக்கிட்டே இருக்கு, கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் சொல்றவங்க இருக்காங்க, நான் கேட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா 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 ம் சந்திரமுகியை பார்த்துருப்பீங்க. மனசு சிரிச்சாதான் சங்கம். உங்க முடி, முகம், கண், புருவம், வாய், உங்க உடம்பு எல்லாமே பிரகாசமா இருக்கும். மனசு ஃபுல்லா பாரத்தை வச்சுட்டு வெளியில நான் சிரிக்கிறேன். ஆனா பெண்ணுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் பண்றோம், பெண்ணு எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவா அப்படின்னு கடவுளும் நினைக்கிறாரா இல்ல எல்லாருமே நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அத்தனை பாரத்தையும் மனசுல வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வா. அது ஒரு விஷயம் நடக்கும். குழந்தைய வீட்டுல விட்டுட்டு இங்க வேலை செய்வாங்க. குழந்தை எப்படி இருக்கு, சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, அந்த ஒரு வலி. நிறைய கவலைகள் பெண் தூக்குறதுனாலதான் பராசக்தி அம்மா பவர் ஜாஸ்தி நமக்கு, பயங்கர பவர். அதனாலதான் நம்மனால குழந்தை பெத்துக்க முடியுது. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ பவர். நிறைய துறைகள்ல சாதிக்கிறாங்கல்ல. சாப்பிடுங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்றேன்றல்ல, நீங்க நல்லா இருக்கணும், உங்களை முதல்ல கவனிச்சுக்கோங்க. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுப்பா, தூங்குங்க. தூங்கும் போது நாளைக்கு நான் ஃபீஸ் கட்டிடுவேனா, நாளைக்கு என் குழந்தைக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துருவானா, வாங்கி கொடுப்ப தங்கம், என்னால முடியும் வாங்கிருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு படுத்தங்கம், கண்டிப்பா நடக்கும். நான் எல்லாருக்கிட்டே சொல்லுவேன், நான் படுக்கும்போது அதான், அப்பா இன்னைக்கு நான் நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டேன்ப்பா, அவ்வளவுதான். யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒருத்தவங்க நம்மளுக்கு கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம எப்படா திரும்பி பழி வாங்கலான்ற எண்ணமே வேண்டாம். வரா மேம், இதெல்லாம் நான் வந்து என்னோட ஆசைக்காக நான் வென்டாஸ்க்கு என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு சொல்றேன். இது ரொம்ப பிடிக்கலன்னா தள்ளி விட்டுருப்பாங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நிறைய பேர் பாரங்களை சுமந்துக்கிட்டு தான் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்கிட்டயும் அப்படிதான் வந்து நிப்பாங்க பக்கத்துல. ஆனா சிரிச்சுட்டே இருப்பாங்க. வித்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க, வித்துருண்டா அப்படின்னு சொல்லிதான் நாங்க அனுப்புறது. ஆனா இன்னைக்கு நிறைய powerful very successful women entrepreneur என்கிட்ட எத்தனையோ ஆயிரக்கணக்கில் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வளர்ந்து போனவர்கள், இன்னும் வரக்கூடியவர்கள், வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், என்னுடன் பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏராளம் ஏராளம். அவ்வளோ நல்லா இருக்கு மேம். நான் ஒரு பெண் இல்ல, ஒரு பெண்ணை வளர்த்தா அவளுக்கு பின்னாடி நான் ஒரு குடும்பமே, எத்தனையோ குடும்பங்களே இருக்கு. ஒரு நெசவாளருக்கு நான் கொடுத்தேன்னா நெசவு பண்ற அத்தனை நெசவாளர்கள் குடும்பமும் அதுல இருக்காங்க.
சும்மா இல்லை தங்கம், ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு போட்டி போடுறாங்க, உங்களை கேவலப்படுத்தணும், உங்களை போட்டி போட்டு உங்க தொழிலை முடக்கணும். எத்தனை நாள் எத்தனை நாள் சாத்தியமாகும்? அதையும் சிரிச்சுட்டு நகருங்க. ஆனா மனசு தளராதுங்க. எதுவுமே முடியாது தங்கம், எதுவுமே முடியாது. சில நேரங்கள் சில விஷயங்கள் கடந்துதான் போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருது பாருங்க. இழப்பு மட்டும்தான், அது மட்டும்தான் தங்கம் நமக்கு மனசு கொஞ்சம் வலிக்கும். அதுல இருந்து கொஞ்சம் குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, நம்மளாலதான் அந்த குடும்பம் ஓடுதுன்னா அதை தாண்டிருங்க கொஞ்சம். அது மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் தாண்டிருங்க. என் குழந்தை வளர்ந்து என் குழந்தை வளர்ந்து பெரிய ஆள் ஆயிடுமா? ஆவா, கண்டிப்பா பெரிய ஆள் ஆவாங்க. இன்னைக்கு ஒன்னா வளர்ந்த குழந்தை ஒரு குழந்தை மட்டும் வளர்ந்துருச்சு, ஒரு குழந்தை கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாத தங்கம். மரம் வச்சவன் தண்ணி ஊத்திதான் ஆகணும். கடவுள் அவருக்குன்னு தேடுங்க, அவங்கவுங்க பாதையை தேடணும். கண்டிப்பா இருக்கும், ஒரு பாதை இருக்கும், தேடுங்க. ஹாப்பியா ஹாப்பின்றது நீங்க சொல்றீங்க கீக்கிமா, நான் எந்திரிச்சிடுறேன், சமைச்சிடுறேன், தூங்கிடுறேன், சாப்பிட்டுறேன், பாத்துக்கிறேன். சந்தோஷமா செய்யுங்க, எதையும் மனசுல ஏத்துக்கோங்க. ஏய், பாரங்களும் கஷ்டங்களும் ஒரு சுகம்தான். அது கடந்தாதான் நம்ம லைஃப்ல நம்மளோட பாதை கடந்த பாதைன்னு நினைக்கும் போது நமக்கே நம்மளும் ஒரு வரலாறு ப படைத்திருக்கிறோம் என்று சந்தோஷப்படுவோம். இந்த அம்மா கொடுத்தாங்க, அப்பா கொடுத்தாங்க, இவங்க கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தாங்க, என் குழந்தைய வளர்த்துட்டேன், கஷ்டப்பட்டு வளர்த்தேன். எப்படி கஷ்டப்பட்டு ஓடுனேன். வீட்டுல ஒரு ஒரு தந்தைமார்களும் ஓடி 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 காலம்பர்ல இருந்து சாயங்காலம் முடியல ஓடி சம்பாரிச்சு குழந்தைக்கு கொண்டு வந்து ஒரே ஒரு இப்ப நான் சமீபமா பார்த்தேன், ஒரு சமீபமா ஒரு இது பார்த்தேன். பா வியாபாரம் கொஞ்சம் கம்மிப்பா, ஒரு தந்தை சொல்றாரு குழந்தைகிட்ட, வியாபாரம் கொஞ்சம் கம்மி, அப்பா எனக்கு தின்பண்டம் வேணுமேப்பா அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை சொல் அவர் சொல்றாரு, வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது, நீ எடுத்து பாரு அந்த பேக்ல இருக்குன்ற போது அந்த குழந்தை எடுத்து பார்க்கும்போது அதுல கிரேப்ஸ் இருந்துச்சு. இன்னொரு ஃப்ரூட்டும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த கிரேப்ஸ் வந்து அந்த கிலோ நானூறு ரூபா. அவருக்கு வியாபாரம் ஆகுது ஆகல, அந்த குழந்தை அழுதுரும், கஷ்டப்பட்டுறக்கூடாது, குழந்தை பசியோட இருக்கணும். ஒவ்வொரு தந்தைமாரும் தாய்மாரும் ஓடுறதுனாலதான் இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் அப்பாவோட பாரமும் அம்மாவோட பாரமும் தெரியாம கூட இருந்தாலும் கூட உணர முடியுது குழந்தைங்கனால. வளர்ந்து உயர்ந்து நம்மளும் அப்படிதானே, எல்லாருமே அப்படிதானே. அப்புறம் என்ன தங்கம், அவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்க கஷ்டம் நாளைக்கு வராது. இன்னைக்கு இருக்க கஷ்டம் நாளைக்கு வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். கண்டிப்பா உங்களுக்கு நீங்க உழைக்க உழைக்க, நீங்க நேர்முகமோட நீங்க வெற்றி நடை போட போட உங்களை தேடி பணமும் காசும் பேரும் புகழும் வரும். காத்திருங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாம போயிட்டே இருங்க. கஷ்டப்படுத்தினா அதோட கர்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அவங்கவுங்க பாத்துக்கலாம், நமக்கு அது தேவையில்லை. நான் திரும்பி சொல்றேன், சந்தோஷமா இருங்க. உங்க குடும்பத்தோட ஹாப்பியா சிரிச்சுட்டே இருத்தாங்க. விட்டுறாத, உன் சிரிப்பை விட்டுறாத. இருக்கும் யாருக்கு நான் அப்ப கேக்குமா, நீ சிரிச்சுட்டே இரு. எனக்குள்ளேயும் கவலைகள் ஏராளம் தான். இதை கடந்துருவேன் கடவுளே அப்படின்னு நான் கடந்த காலங்களெல்லாம் ஏராளம். நான் கஷ்டப்பட்ட காலங்கள் ஏராளம். இன்னைக்கு நான் இப்படி உட்காந்து சாப்பிட்றேன்னா, இதுக்கு முன்னாடி நான் எல்லாம் சமைச்சு கூட்டு குடும்பத்துல இருந்து எல்லாமே செஞ்சு குழந்தையும் பார்த்துட்டு மாமியார் மாமியாருக்கும் சமைச்சிட்டு நான் ஓடினவ தான். இருபத்தி ஏழு வருஷமா நாங்க மீடியால, இருபது வருஷம் மீடியா, இப்ப ஏழு வருஷம் இது எட்டாவது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. நாங்க ஓடின காலங்கள் இந்த கையும் இந்த இந்த கை இன்னைக்கு தேஞ்சிருக்கும், பார்த்திருப்பீங்களா? எனக்கு இந்த இடம் இருக்கிற இடம் இந்த, ஏன்னா இதுல உழைப்பு ஜாஸ்தி. ஒரு நாளைக்கு ஆயிரம் புடவை எடுப்போம், இதுல எங்களுக்கு உழைப்பு ஜாஸ்தி. எனக்கு இது தேஞ்சிருக்கு, அது தேஞ்சிருக்கு, இப்படி அழகா இருக்கணும், எனக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கோ அதை நான் அழகா இருப்பேன். இன்னர் சோல் சிரிச்சுட்டே இருந்தாங்க. வருத்தப்படாத, கடந்துருவ, எல்லா கஷ்டத்தையும் கடந்துருவ. உன் குழந்தைக்காக ஓடுற, ஓடு. ஆனா காலங்கள் கண்டிப்பா உனக்கு நல்ல காலங்களும் நல்ல நேரங்களும் உன்னை தேடி வரும். நேர்முகத்துடன் ஓடும் பொழுது உழைப்பு என்னைக்குமே விடாமுயற்சி, உழைப்பை விட்டுறாத, என்னைக்குமே உனக்கு கை கொடுக்கும். நல்லா இருப்பீங்க. Love you all. Thank you. நல்லா இருங்க, ஹாப்பியா இருங்க.